அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடல் டெஸ்ட் 13ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். இப்போ பொறுத்து கேட்டிருக்காங்க தமிழில். நிறை அப்படின்னா என்னென்னா மேன்மை, பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மயல்னா விருப்பம். இல்லை, இப்போ ஆன்சர் என்ன வரும்னா 3142 தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ 3142. அடுத்த கேள்வி பாருங்கள். உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், பாரதியின் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நயங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உனக்கு பாட்டுகள் உனக்கு புகழ்ச்சி. அப்போ முதல் எழுத்து ஒன்றி வருவது நம்ம என்ன சொல்லுவோம்? மோனைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ உ உ, அப்போ மோனை இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுக்குன்னு சொல்லுவாங்களா? அப்போ உனக்கு, அப்போ இன் நான் வருது, அதே போல் இங்கேயும் நான் வருது. அதே போல் இதுலேயும் பாருங்கள், இங்கே பா இருக்குது, அதே போல் இங்கேயும் பா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் இடம்பெற்றுள்ள நயங்கள் என்னென்னா மோனை மற்றும் எதுகை, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு, இரட்டை கிளவி இரட்டீர் பிரிந்திசையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா வினா என்ன வரும்னா ஆப்ஷன் சி, இரட்டீர் பிரியதிசையாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ கொழல் வினா அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி, வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, மா என்னும் சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க. இல்லை, அதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் சி விலங்கு அப்படின்னு வரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா 5 தமிழ் கேள்விகள். அடுத்து நம்ம உளவியல் பாட்டுக்கு போயிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி, அருணா ஒரு கேக்கை இரு சம பகுதிகளாக வெட்டினால் இதில் ஒரு பாதியை 20 கிராம் எடையுள்ள சிறிய பகுதிகளாக வெட்டினார். தற்பொழுது மொத்தம் 7 துண்டுகள் உள்ளன எனில் கேக்கின் மொத்த எடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு கேக் இருக்குது, ரெண்டாக வெட்டிடுறாங்களா? வெட்டிடுறாங்க, ஒரு பீஸ் தனியாக போயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு பீஸ் இருக்குது, அந்த ஒரு பீஸ் வந்து போயிடுச்சு, மீதி இருக்க பீஸ் தானே அது. மொத்தம் நமக்கு எத்தனை இருக்குது? 7 பீஸ் இருக்குங்களா? இது ஒரு பீஸு ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இருக்கும். ஓகேங்களா? இந்த 6 பீஸ் தான் என்னதுன்னா 20 20 20 20 வந்து வெட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு பீஸை 20 கிராம்னா 6 பீஸ் எவ்வளோ வரும்? 6 × 20 பண்ணால் 120. ஓகேங்களா? 120 வந்து பார்த்தா ஒரு கேக்கில் பாதி தான் இந்த 120, மீதி பாதி என்னவாக இருக்கும்? 120 இருக்குங்களா? அப்போ மொத்தம் எவ்வளோ வரும்? 120 ப்ளஸ் 120 கூட்டினா என்ன வரும்? 240ன்னு வரும். அப்போ கேக்கோட எடை என்னென்னா ஆப்ஷன் சி 240 கிராம்.
ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படி போகலாம் அப்படின்னா ஆப்ஷன் வச்சும் போகலாம். இப்போ ஆப்ஷன் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம 120 கிராம் எடுப்போம். இப்போ 120 கிராம் இருக்குது. பாதியாக வெட்டினா என்ன வரும்? 120 பாதினா அது 60ங்களா? இங்கே 60, இங்கே 60. இது முடிஞ்சிச்சு. இந்த 60 இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை என்ன பண்ணுறாங்க? 20 20 வெட்டுறாங்க. அப்போ 60ல் 20 20 எத்தனை 20 வரும் பாருங்கள்? 3 தான் வரும். அப்போ இது ஒரு 3 பீஸு, இது ஒன்று 4 பீஸ் தான் வரும். அப்போ நமக்கு என்ன இருக்குது? 7 துண்டுகள் இருக்குது. அப்போ 120 கிராம் வராது. அதே போல் 140 பண்ணினாலும் வராது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் என்ன? 240 வச்சு பாருங்கள். இப்போ 240 கிராம் ஒரு கேக் இருக்குது. அது ரெண்டாக வெட்டினா என்ன வரும்? 120 120. ஓகேங்களா? அப்போ இது ஒரு பீஸு. இந்த 120 என்ன பண்ணுறாங்க? 20 20 வெட்டாங்க. 12ல் எத்தனை 120 இருக்கும் பாருங்கள்? 0 20 அளவு இருக்குது. 0க்கு 0 கேன்சல். இது 1, இது 6. அப்போ இது ஒரு 6 பீஸு, இது ஒரு பீஸ். அப்போ மொத்தம் 7 பீஸ் வந்துச்சுங்களா? அப்போ கேக்கோட மொத்த எடை என்னென்னா 240 கிராம். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு தேர்தலில் இரு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதில் 68 ஓட்டுகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெற்றவர் 52% ஓட்டுகளை பெற்று 98 ஓட்டுகளில் வெற்றி பெறுகிறார். மொத்தமாக பதிவாகிய ஓட்டுகள் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 52%, அதாவது வெற்றி பெற்றவர் 52%. ஓகேங்களா? தோல்வி பெற்றவர் எவ்வளோ எடுத்திருப்பார்? மொத்தம் மக்கள் 100%, அதில் 52 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 48% வரும். ஓகேங்களா? அப்போ தோல்வி பெற்றவர் எவ்வளோ எடுத்திருக்காரா? 48% எடுத்திருக்காரு. இது வெற்றி பெற்றவர், இவர் தோல்வி அடைஞ்சவர். இந்த வெற்றி பெற்றவர் எவ்வளோ ஓட்டுகள் வித்தியாசம்னா 98ங்களா? அப்போ வெற்றி பெற்றவருக்கும் தோல்வி பெற்றவருக்கும் வித்தியாசம் தான் என்னது? 98. சதவீதத்தில் பாருங்கள், இவர் 52%, இது 48%. ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? 4%ங்களா? இந்த 4% என்னது? 98. அப்போ நமக்கு தேவையானது 100%ங்களா? 100%ன்றது எவ்வளோ? பாக்ஸ் மெத்தட் அடிச்சுன்னா ஒரு நாள் 4, இங்கே 25 4 100 வரும். நம்ம எக்ஸோட மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு 98 இன்ட்டு 25 வரும். பெருங்க, 5 8 40, 0 பேலன்ஸ் 4, 5 9 45 ப்ளஸ் 4 பார்த்தீங்கன்னா 49 வரும். 2 8 16, 6 பேலன்ஸ் 1, 2 9 18, 1 சேர்த்தா 19 வரும். அப்போ கூட்டுங்க, 0 9 6 15, 5 பேலன்ஸ் 1, 9 1 10 ப்ளஸ் 4 14, 4 பேலன்ஸ் 1, 2450. ஓகேங்களா? இதில் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா 68 ஓட்டுகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டது. அப்போ என்ன பண்ணணும்? அதையும் சேர்த்துக்கணும். அப்போ 2450 ப்ளஸ் 68 சரிங்க, 8 6 5 எவ்வளோ? 11, 1 பேலன்ஸ் 1, 4 1 5, இது 2. அப்போ மொத்தம் பதிவாக ஓட்டுகள் எவ்வளவுன்னா 2518 ஓட்டுகள். எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் 10,000க்கு வாங்கி 12,000க்கு விற்கிறார். 5 தொலைக்காட்சிகள் பெட்டிகளை விற்றால் கிடைக்கும் லாபம் நஷ்டத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப பாருங்கள், ஒரு பெட்டியை வந்து 10,000க்கு வாங்கி 12,000க்கு விற்கிறார். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ லாபம் நமக்கு? 2000 லாபங்களா? இப்போ ஒரு பெட்டிக்கு 2000னா 5 பெட்டிக்கு எவ்வளோ? ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்கு 5 × 2000 பண்ணால் என்ன வரும்? 10,000ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும்னா 10,000 லாபம் வரும். Option B. அடுத்த கேள்வி பாருங்கள். ஏ பி சி 3 நபர்கள் ஒரு வேலையை தனித்தனியாக 4, 5, 6 நாட்களில் முடிப்பார்கள் எனில் 3 நபர்களும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, ஏவோட ஒரு நாள் வேலை என்ன வரும்? 1/4. பியோட ஒரு நாள் வேலை 1/5, சியோட ஒரு நாள் வேலை 1/6. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? 3 பேர் சேர்ந்துல, அப்போ A plus B plus C. அப்போ என்ன வரும்? 1/4 ப்ளஸ் 1/5 ப்ளஸ் 1/6 வரும். இப்போ 4 5 6 எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும் பாருங்க. ரெண்டாவது எப்போ பண்ணிங்கன்னா 2 2 4 5 அப்படியே வச்சுக்கலாம். 3 2 6. மறுபடியும் ரெண்டாவது எப்போ பண்ணிங்கன்னா 1 5 3. மறுபடியும் மூணாம் வாய்ப்பில் பண்ணிங்கன்னா 1 5 1. அஞ்சாம் வாய்ப்பில் பண்ணிங்கன்னா 1 1 1. அப்போ பெருக்குங்க, 2 2 4 4 3 12 12 5 60 வரும். அப்போ இதுக்கான எல்சிஎம் என்னென்னா 60. ஓகேங்களா? 4 கூட எதை பெருக்குனா 60 வரும் நமக்கு? 15. இப்போ 15 நாள் எவ்வளோ வரும்? 60 வருங்களா? அப்போ 15 ப்ளஸ் 5 கூட எதை பெருக்குனா 12 60 வரும், 12. அப்போ மேலே கீழே 12ஆல் பெருக்கணும், இங்கே 12 ப்ளஸ் இங்கே வந்து 10ஆல் பெருக்குனா 60 வரும், இங்கே 10 100. இப்போ கூட்டுங்க, 15 ஒரு 12, 15 12 கூட்டா என்ன வரும்? 27 வரும். ப்ளஸ் 10 கூட்டினா 37 வரும். 37/60. ஓகேங்களா? இது வந்து ஒரு நாள் வேலை. நமக்கு மொத்த நாள் வேலைனா 60/37 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதை அடித்தா என்ன வரும்னா நமக்கு பின்னத்தில் வரும் 37 1, இங்கே 23 வரும். அப்போ 1 23/37 தான் நமக்கு என்னது அதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்கள். சதுர வடிவ பூந்தோட்டத்தின் பக்கம் 50 மீட்டர். பூந்தோட்டத்தை சுற்றி மீட்டருக்கு ரூபாய் 10 வீதம் வேலி போட ஆகும் செலவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சதுரம், ஓகேங்களா? சதுரம் பக்கம், பக்கம் எது 50 மீட்டருங்களா? பக்கம் என்பது 50 மீட்டர். பூந்தோட்டத்தை சுற்றி அப்போ சுற்றினா அதோட சுற்றளவு தேவைப்படும். அப்போ சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா நமக்கு? பக்கம்னா ஏன்னு வைப்போம். அப்போ எத்தனை பக்கம் இருக்குது? 4 ஏங்களா? அப்போ 4 ஏ தான் வந்து பார்த்தோம்னா சுற்றளவுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? ஏயோட மதிப்பு தான் என்னது? இங்கே பக்க அளவு 50. அப்போ என்ன பண்ணோம்? 4 × 50 = 200 மீட்டர்னு வரும். அப்போ மொத்த சுற்றளவு 200 மீட்டர். ஆனால் வேலி போட ஒரு மீட்டருக்கு 10 ரூபா. அப்போ 200 மீட்டருக்கு 200 × 10ன்னு பண்ணால் 2000 வரும். அப்போ எவ்வளோ ஆகும்னா 2000 ரூபாய் ஆகும். Option C.
அடுத்த கேள்வி பாருங்கள். ரூபாய் 782 3 பகுதிகளாக 1/2 = 2/3 = 3/4 என்ற தகவலில் பிரிக்கப்பட்டால் அதன் முதல் பகுதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை நமக்கு இந்த மாதிரி பின்னத்தில் ரேஷியோ கொடுத்துட்டாங்கன்னா அது எப்படி பண்ணணும்னா, இப்போ 1/2 = 2/3 = 3/4ங்களா. இப்போ என்ன பண்ணால் 2 3 4 இதுக்கு வந்து ரேஷியோ இது எல்சிஎம் எடுக்கணும். இப்போ 2 3 4 இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும் பாருங்க. ரெண்டால் பண்ணிங்கன்னா இந்த 1 இங்கே 3 இங்கே 2, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இங்கே 1 இங்கே 3 இங்கே 1, மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா 1 1 1. ஓகேங்களா? இதான் எல்சிஎம். அப்போ 2 2 4 பெருக்கினா எவ்வளோ வரும்? 4 வருங்களா? 4 3 12ன்னு வரும். அப்போ இந்த நம்பருக்குலாம் எல்சிஎம் எவ்வளோ? 12ங்களா? இப்போ 12. இப்போ 2 2 கூட எதை பெருக்கினா நமக்கு 12 வரும், 6. அப்போ மேலேயும் கீழே 6ஆல் பெருக்கணும். அப்போ மேலே என்ன வரும்? 6 இஸ்ட்டுன்னு வரும். இங்கே 3 3 கூட எதை பெருக்கணும் நமக்கு 12 வரும், 4ங்களா? அப்போ இங்கேயும் 4ஆல் பெருக்கணும், கீழே 4ஆல் பெருக்கணும். அப்போ 2 நாள் எவ்வளோ வரும்? 8ன்னு வரும். அப்போ 8 ரேஷியோ. இங்கே 3 4 கூட எதை பெருக்கினா 12 வரும், 3ங்களா? அப்போ இங்கேயும் 3 மேலேயும் 3. அப்போ 3 3 பேரும் வரும், 9ன்னு வரும். இந்த மாதிரி வந்து என்ன பண்ணால் கீழே இருக்க நம்பரை விட்டுரும். நமக்கு ரேஷியோ என்ன வந்துடும்? 6:8:9ன்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பகுதிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 பங்கு, 8 பங்கு, 9 பங்கு. மொத்தம் எவ்வளோ? மொத்தம் 782. அப்போ என்ன பண்ணணும்? இந்த பங்கெல்லாம் கூட்டணும். கூட்டுங்க, 6 8 9 கூட்டம் என்ன வரும்? 6 8 14, 14 ஒரு 9 23 வரும். இதில் மொத்த பங்கு என்னது? மொத்த பங்கு 23ங்களா? 23 பங்கு தான் எவ்வளோ? 782. அப்போ ஒரு பங்குனா என்ன வரும் பாருங்கள். 23 அடிச்சுன்னா ஒரு 23 23 இங்கே அடிச்சா என்ன வரும்? ஓகேங்களா? 78ங்களா? 782. 23 பண்ணால் என்ன வரும் பாருங்கள். 2 6 2 3 பண்ணலாம் 23 இன்ட்டு 3 பண்ணால் என்ன வரும்? 3 3 9 3 2 6ன்னு வரும். அப்போ இங்கே 3 3 பண்ணால் என்ன வரும்? 69ங்களா? 78ல் 69 போச்சுன்னா வரும். இங்கே 6 வந்துடும், இங்கே 18 வந்துடும். 18ல் 9 போச்சுன்னா 9, இந்த 2 கீழே வந்துடும். மறுபடியும் 23னா 4ஆல் பண்ணுங்க. 4 23 நமக்கு 92ன்னு வரும். பாருங்கள், 23 இன்ட்டு 4 4 3 12 2 பேலன்ஸ் 1, 4 2 8 பேலன்ஸ் 1, சத்தம் ஒரு 9 வரும். அப்போ 23 பங்குன்றது 782னா ஒரு பங்குன்னு எவ்வளோனா ஒரு 23 23 இங்கே 34. ஒரு பங்கு என்பது 34. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? முதல் பகுதி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ முதல் பகுதி எவ்வளோ? 6 பங்கா? இப்போ ஒரு பங்கு 34னா 6 பங்குனா 6 இன்ட்டு 34 பண்ணால் என்ன வருமா? 6 4 24, 4 பேலன்ஸ் 2, 6 3 18 ப்ளஸ் 2 பண்ணால் 20ன்னு வரும். அப்போ முதல் பகுதி எவ்வளோனா 204ன்னு வரும். ஆப்ஷன் டி. இல்ல? அடுத்த கேள்வி பாருங்கள். கூற்று முடிவுகள் கேட்டிருக்காங்க. எல்லா புலிகளும் சிங்கங்கள். அப்போ எல்லா புலிகளும் சின்ன வட்டம் புலிகள், பெரிய வட்டம் சிங்கம் அப்படின்னு. எந்த பசுவும் சிங்கம் அல்ல. இப்போ பசு இதுங்களா, பசுவுக்கும் சிங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு வரைஞ்சிக்கணும். சில ஒட்டகங்கள் பசுக்கள். அப்போ என்ன பண்ணலாம்? பசுக்கள், சில ஒட்டகங்கள் பசுக்கள், இப்படி தான் வரும். இதை வந்து கூற்றுக்கான வரைபடம் வரைஞ்சிச்சு. முடிவுகள் பாருங்கள். சில சிங்கங்கள் ஒட்டகங்கள். சிங்கத்துக்கும் ஒட்டகம் சம்பந்தம் இருக்கா? கிடையாது. அப்போ இது வராது.
எந்த ஒட்டகமும் புலிகள் அல்ல. ஆமாம், ஒட்டகத்துக்கும் புலிகள் சம்மந்தமே இல்லை, இது கரெக்ட் வரும். சில புலிகள் பசுக்கள். பாருங்கள், புலிக்கும் பசுக்களுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்போ இதுவும் வராது. அப்போ எந்த முடிவு தான் நமக்கு வந்து பொருந்தும்னா இரண்டாம் முடிவு மட்டும் தான் பொருந்தும். அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சி 2 மட்டும் சார்ந்தது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், முக்கோணங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆப்ஷன் பி 18ன்னு வரும். அப்போ பாருங்கள், இது 1 2 3 4 5 6 7 8 9 10 முடிஞ்சிச்சிங்களா? அடுத்து பாருங்கள், இது 1. ஓகேங்களா? 11. மறுபடியும் இதை பண்ணிங்கன்னா இங்கே வந்து இந்த பேஸை வச்சிங்கன்னா இது 1 12. ஓகேங்களா? 12. அதே போல் இதுக்கு பாருங்கள் 13. அதே போல் இந்த பேஸை வச்சு பண்ணிங்கன்னா 14. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், சரிங்களா? இது பாருங்கள், இது 1 15. ஓகேங்களா? அது என்ன சேர்த்தா 15ங்களா? அடுத்தது என்ன வரும் பாருங்கள், 15. இது இருக்குது பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா 16. ஓகேங்களா? இது வந்து 16. அப்புறம் என்ன வரும்னா 16. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது 1 18 16 17. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது 1 18. ஓகேங்களா? அப்போ எத்தனை இருக்குன்னா 18 முக்கோணங்கள் இதில் இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள். இப்போ ப்ளஸ் என்பது வகுத்தல் எனவும், மைனஸ் என்பது பெருக்கல் எனவும், பெருக்கல் என்பது மைனஸ் எனவும், வகுத்தல் என்பது ப்ளஸ் எனவும் கொண்டால் இந்த ஈக்குவேஷன் கொடுத்து அதை மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ 23 பெருக்கல்னா என்ன பண்ணாங்க, மைனஸ்லாம் அப்போ 23 மைனஸ் 3, மைனஸ்னால் பெருக்கல், இப்போ பெருக்கல் 2, வகுத்தல்னா கூட்டல், இப்போ ப்ளஸ்ஸு 80, கூட்டல்னா வகுத்தல், இப்போ வகுத்தல் 12. என்ன பயன்படுத்தணும்? Board mass. Board மாஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா டிவிஷனு, மல்டிப்ளிகேஷனு, அடிஷனு, சப்ராக்ஷன். டிவிஷன்னா வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல் தான் நம்ம என்ன பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? பெருக்கல். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? வகுத்தல் பண்ணணும். இப்போ 80 2 வகுத்தல் என்ன வரும்? 1 2 2 40 2 80ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ மீதி நமக்கு என்ன வரும் பாருங்கள், மீதி என்ன வரும்? 23 மைனஸ் 3 இன்ட்டு 2 ப்ளஸ் 40 இதுதான் வரும். அடுத்து என்ன பண்ணணும்னா பெருக்கணும். பாருங்கள், 3 2 பெருக்கணும் என்ன ஒரு 6 வருங்களா? அப்போ 23 மைனஸ் 6 ப்ளஸ் 40 வரும். அப்புறம் என்ன பண்ணணும்? கூட்டணும். அப்போ 23ஐயும் 40 கூட்டினா என்ன வரும் நமக்கு? 63ன்னு வரும். 63 மைனஸ் 6ன்னு வரும். கழிச்சா என்ன வரும்? 57ன்னு வரும். அப்போ இதோட மதிப்பு என்னென்னா 57, ஆப்ஷன் சி.
ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், எண் தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது என்ன பண்ணிருக்காங்கன்னா அல்டர்னேட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ 5 + 2 பண்ணால் 7ங்களா? 7 + 3 10, 10 + 4 14. அதே போல் ரெண்டாம் நம்பர் பாருங்கள், 6 + 2 8, 8 + 3 11, 11 ப்ளஸ் என்ன வரும்? 4 வரும். 11 + 4 பண்ணால் 15ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ என் ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 15. அடுத்த கேள்வி பாருங்கள், கோடிங் டிகோடிங். இப்போ வென் அப்படின்றத எப்படி எழுதலாம்னா 7129 எழுதலாம். அதே போல் ட்ரீட்டி எப்படி எழுதலாம்னா 382530ன்னு எழுதலாம். நமக்கு என்ன கேட்டாங்க? வேரண்டி எப்படி எழுதலாம்னு கேட்டிருக்காங்க. அப்போ வேரண்டி. ஓகேங்களா? ஸோ இப்போ டீகோடிங்னா இந்த நம்பருக்கு கொடுத்துட்டாங்க பார்த்தா இதை நம்ம எடுக்க போகிறோம். டபுள்யூனா 7, அப்போ டபிள்யூக்கு 7ன்னு போடுறோம். ஏன்னா என்ன கொடுத்துருக்காங்க? 5 கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏனா 5, 6னா 8, அப்போ இங்கே என்ன வரும்? 8 8ன்னு வரும். ஈனா என்ன வரும்? 2ன்னு வரும். அப்போ இங்கே 2. ஓகேங்களா? அடுத்தது என்ன வரும்? என்னு வரும். எண்ணுக்கு என்ன கொடுத்தாங்க? 9, அப்போ இங்கே 9. டீக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3, அப்போ இங்கே 3. ஒய்க்கு 0, அப்போ இங்கே 0. இப்போ ஆன்சர் என்ன வரும்னா 75882930. பாருங்க, 75882930, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், அது ஆங்கில எழுத்து தொடர்வரிசை கொடுத்துட்டு அதில் இவற்றில் பொருத்தமற்றது என்னென்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு ஏபிசிடி எழுதிக்கணும். ஓகேங்களா? ஏபிசிடி வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டா நமக்கு ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் பாருங்கள், இதில் பொருத்தது என்ன வரும்னா இந்த ஜேஎஃப்இ அப்படின்றதான் வரும். இதில் பாருங்கள், இப்போ ரிவேர்ஸ்லேருந்து பண்ணுங்கள். இப்போ ரிவேர்ஸ்லேருந்து இபிஏ அப்படி எழுதியிருக்காங்க. இப்போ நடுவில் என்ன எத்தனை விட்டுருக்காங்க? 2 விட்டுருக்காங்களா? அதே போல் இதை பாருங்கள், எக்ஸ்யூடிக்கு எக்ஸு 2 விட்டுட்டு யூடி அடுத்தது எழுதியிருக்காங்க. இதுவும் அதே போல் ஒரு பேட்டர்ன் இருக்குங்களா? டி கியூபி, டி இருக்குங்களா? டீலேருந்து கியூபி, அப்போ 2 வார்த்தை விட்டாங்க, கியூபி தொடர்ந்து எழுதியிருக்காங்க. அப்போ இதுவும் இந்த 3 ஒரே மாதிரி இருக்கா? ஜேஎஃப்இ பாருங்கள், ஜேஎஃப் இங்கே பார்த்தீங்கன்னா ஜேக்கும் எஃப்க்கும் வந்து 3 எழுத்து இருக்குது. அப்போ நம்ம இந்த மூணில் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 எழுத்து தான் விடலை விட்டாங்க. ஆனால் இதில் 3 விட்டுருக்காங்க. அப்போ பொருத்தமற்றது என்னன்னா இந்த ஜேஎஃப்இ தான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஜேஎஃப்இ. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், மதுரை என்பது 66 என குறித்தால் சென்னை எவ்வாறு குறிக்கப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஏபிசிடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏனா 1, பினா 2 தெரியுங்களா? அப்போ ஏனா 1, பினா 2, சினா 3. அந்த மாதிரி நான் என்ன பண்ணுவோம், எழுத்துக்களுக்கு நம்பர் கொடுப்போமா? அப்போ எம்னா என்ன வரும் நமக்கு? மதுரை இருக்குங்களா? மதுரை, MADURAI மதுரைங்களா? எம்னா 13, ஏனா 1, டினா 4, ஓகேங்களா? யூனா 21, ஆர்னா 18, ஏனா 1, ஐனா 9ன்னு வரும். எல்லாத்தையும் கூட்டுங்க பார்ப்போம். 3 1 4ங்களா? 4 4 8, 8 1 9, 9 8 17, 17 1 சேர்த்திங்கன்னா 18, 18 ஒரு 9 27, 7 பேலன்ஸ் 2, 2 4 5 6, இப்போ 67 மைனஸ் 1 பண்ணுறாங்க. பண்ணால் என்ன ஒரு 66 வந்துச்சுங்களா? அதே போல் சென்னைக்கு எழுதுங்க பார்ப்போம். சென்னை சீனா மூணாவது எழுத்து, ஹெச்னா நமக்கு என்ன வரும்? ஹெச்னா F 6, F G 7, ஹெச்னா 8, ஈனா 5ன்னு வரும் நமக்கு. என்னன்னா 14, அதே போல் இங்கேயும் 14, ஏனா 1, ஐனா 9. இப்போ கூட்டுங்க பார்ப்போம். 3 8 11, 11 ஒரு 5 16, 16 ஒரு 4 20, 25, 25 ஒரு 9, 25 ஒரு 9 எவ்வளோ வரும்? 34ன்னு வரும். இப்போ 4 பேலன்ஸ் 3, 3 4 5, அப்போ 54ங்களா? அப்போ மைனஸ் 1 பண்ணும். பண்ணால் என்ன ஒரு 53ன்னு வரும். இப்போ ஆன்சர் என்னென்னா 53, ஆப்ஷன் பி அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ரெண்டு ரெண்டா எழுதிருக்காங்க. அதாவது AB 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 அப்படி எழுதுறாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன ஆன்சர் வரும்னா ஏபி பிஏபின்னு வரும். அப்போ எங்கே இருப்பாங்க? ஏபி பிஏபி, ஆப்ஷன் பி தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு சங்கேத மொழியில் கங்கை என்பது நர்மதை எனவும், அப்போ கங்கை என்பது நர்மதை, நர்மதை என்பது யமுனை, இப்போ நர்மதை என்பது யமுனை எனவும், யமுனை என்பது காவேரி, யமுனை என்பது காவேரி எனவும், காவேரி என்பது வைகை எனவும், வைகை என்பது கோதாவரி எனவும் குறிக்கப்பட்டால் அரபிக்கடலில் கலக்கும் நதி எந்த நதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜாகிரஃபியில் படிச்சிருப்போம். அதாவது ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருப்போம்னா அரபிக்கடல் எந்த பக்கம் இருக்குது? நமக்கு மேற்கு திசையில் இருக்குது அரபிக்கடல். ஓகேங்களா? இந்தாண்டை வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கிழக்கு திசையில் இருக்குங்களா? கிழக்கில் இருக்குது. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இருக்குது. ஒன்று தபதி, இன்னொன்று நர்மதை. ஓகேங்களா? நமக்கு என்ன அரபிக்கடல் எங்கே இருக்குது? மேற்குங்களா? அப்போ மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதி எது? நர்மதை. நர்மதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க இங்கே? யமுனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி யமுனை. அடுத்த கேள்வி பாருங்கள், வரிசைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு என்ன வரும் வரிசைப்படுத்துங்கள? ஃபஸ்ட்டு சாவி, அதுக்கப்புறம் பூட்டு, அதுக்கப்புறம் கதவு, அப்புறம் அறை, அப்புறம் மின் விசிறி அப்படின்னு வரும். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி 13245. அடுத்த கேள்வி பாருங்கள். ஏ என்பவர் பிக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கு திசையிலும், இப்போ ஏ என்பவர் பிக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கு திசையிலும், இப்போ பிக்கு தென்மேற்கு திசையில், பி இங்கே இருக்காருன்னா ஓகேங்களா, பி நம்ம வரைஞ்சிடும். பிக்கு இது வடக்கு, இது மேற்கு, இது தெற்கு, ஓகேங்களா, இது வந்து கிழக்கு. பிக்கு 40 கிலோமீட்டர் தென்மேற்கு திசை. அப்போ பிக்கு தென்மேற்கு திசை, ஏ எங்கே இருக்காரா 40 கிலோமீட்டருங்களா. அடுத்தது சி என்பவர் பிக்கு 40 கிலோமீட்டர் தென்கிழக்கு. அப்போ இதான் வந்து பார்த்தா தென்கிழக்கு, ஓகேங்களா. இது தென்மேற்கு, இது தென்கிழக்கு திசையில் 40 கிலோமீட்டரில் இருக்கார். யார்? சி திசையிலும் நின்றால் சி என்பவர் ஏவிற்கு எந்த திசையில் இருப்பார்? சி என்பவர் ஏவிற்கு எந்த திசையில் இருப்பார்? ஓகேங்களா. அப்போ ஏலேருந்து நம்ம பார்க்கணும். ஏலேருந்து பார்த்தீங்கன்னா ஏக்கு இது வடக்கு, இது மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு. அப்போ ஏலேருந்து பார்க்குறப்ப சி எந்த திசையில் இருப்பார்னா கிழக்கு திசையில் இருப்பார். ஓகேங்களா. அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கிழக்கு. அடுத்த கேள்வி பாருங்கள். ஏவின் கணவர் பி, ஓகேங்களா. ஏவின் கணவர் பி, இப்போ ஏவின் கணவர் பி, அப்போ பாய்ஸ்னால் நம்ம ப்ளஸ் போட்டுக்கலாம், கேர்ள்ஸ்னால் மைனஸ் போட்டுக்கலாம். இப்போ ஏயின் கணவர் பினா பி வந்து ஆண், அப்போ ப்ளஸ் போட்டோம். மேலும் சி மற்றும் ஏயின் தாய் டி, ஓகேங்களா. அப்போ இங்கே சி இருக்கார், ஓகேங்களா. சிவுக்கு ஏக்கும் தாய் யாருன்னா டி. அப்போ டி என்பவர் யார்? பெண், அப்போ மைனஸ் போட்டுக்கலாம். எனில் பிக்கு டி என்ன உறவு? பிக்கு டி என்ன உறவுங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா யார்? இவங்களும் பெண்ணு தான், இவங்க ஆனா பெண்ணான்னு தெரியல, ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்போ அம்மா தான் யார்? இந்த டி. அப்போ ஏவும் பியும் திருமணம் பண்ணாங்களா? பிக்கு வந்து டி என்ன வருவாங்கன்னா அத்தை உறவுல வருவாங்க. ஆப்ஷன் ஏ அத்தை. பிக்கு டி என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ பிக்கு டி என்ன வரும்னா அத்தை. இதுவே டிக்கு பி என்ன வரும்னு கேட்டாங்கன்னா மருமகன் வரும், ஓகேங்களா. ஸோ நம்ம என்ன கேட்டாங்க? பிக்கு டி என்ன வரும்னா அத்தைன்னு தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். பட்டு, கதர், பனியன் இந்த மூன்று வார்த்தைகளுக்கான வெண்படம் எது வரும்னா ஒன்றொன்றும் தனித்தனியானது. ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி இந்த வெண்படம் தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். காவலர்களுக்கென தனிப்பட்ட சங்கம் அமைக்க வேண்டும் என்பது என்னன்னா ஆப்ஷன் பி தேவையற்றது, ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு 13ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மாடல் டெஸ்ட்டு 14ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம்.